கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் தானியேல் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். என் தேவனே, உம்முடைய செவியை சாய்த்து கேட்டருளும், உம்முடைய கண்களை திறந்து எங்கள் பாழிடங்களையும் உமது நாமம் தரிக்கப்பட்டிருக்கிற நகரத்தையும் பார்த்தருளும். நாங்கள் எங்கள் நீதிகளை அல்ல, உம்முடைய மிகுந்த இரக்கங்களையே நம்பி எங்கள் விண்ணப்பங்களை உமக்கு முன்பாக செலுத்துகிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இரக்கமுள்ள தேவன். ஆகையால் தான் நம்முடைய விண்ணப்பங்களுக்கெல்லாம் அவர் செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். தானியேலின் புஸ்தகத்திலே நான் வாசிக்கும் பொழுது இந்த 9ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, தானியேல் எருசலேமின் பால் கடிப்புகள் நிறைவேறி தீர 70 வருஷம் செல்லும் என்று எரேமியா தீர்க்கதரிசியினாலே உரைக்கப்பட்ட வருஷங்களின் தொகையை அறிந்து கொண்டு உபவாசம் பண்ணினார். எருசலேம் நகரம் அதன் பால் கடிப்புகளிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று. அப்பொழுதுதான் இந்த ஜெபத்தை அவர் சொல்லுகிறார். என் தேவனே, உம்முடைய செவியை சாய்த்து கேட்டருளும், உம்முடைய கண்களை திறந்து எங்கள் பாழிடங்களையும் உமது நாமம் தரிக்கப்பட்டிருக்கிற நகரத்தையும் பார்த்தருளும் என்று எருசலேமுக்காக பரிந்துரை செய்கிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், நாங்கள் எங்கள் நீதிகளை அல்ல, உம்முடைய மிகுந்த இரக்கங்களையே நம்பி எங்கள் விண்ணப்பங்களை உமக்கு முன்பாக செலுத்துகிறோம் என்று தன்னை தாழ்த்துகிறதை பார்க்கிறோம். தன்னுடைய நீதியை அல்ல, தான் பரிசுத்தவான் என்றோ தான் தேவனுக்கு பயந்து வாழ்கிறேன் என்றோ அல்ல, தன்னுடைய நீதியை அல்ல, மாறாக தேவனுடைய இரக்கங்களை நம்பி தன்னுடைய விண்ணப்பத்தை தேவனிடத்தில் ஏறெடுக்கிறதை பார்க்கிறோம். நாமும் கூட தேவனுடைய சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் நம்மை நம்புகிறவர்களாக அல்ல, நம்முடைய நீதிகளை நம்புகிறவர்களாக அல்ல, மாறாக தேவனுடைய இரக்கங்களை நம்பி நாம் அவரிடத்தில் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 64ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. நாங்கள் அனைவரும் தீட்டானவர்கள் போல இருக்கிறோம், எங்களுடைய நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தை போல இருக்கிறது.
நாங்கள் அனைவரும் இலைகளைப் போல் உதிருகிறோம், எங்கள் அக்கிரமங்கள் காற்றைப் போல் எங்களை அடித்து கொண்டு போகிறது என்று. இவ்விதமாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலும் நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தங்களை தாழ்த்தி தான் தேவனிடத்திலே விண்ணப்பம் பண்ணினார்கள். இந்த வாரத்திலே உபவாசம் பண்ணி கொண்டிருக்கிற நாம் தேவனுடைய சமூகத்திலே நம்மை இன்னும் தாழ்த்துவோம். இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் இருக்கிற நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்துவது மிகவும் நல்லது. ஆகவே நாம் தேவனிடத்தில் இந்த உபவாசம் பண்ணும் பொழுது நம்முடைய நீதிகளை அல்ல, மாறாக தேவனுடைய இரக்கங்களை நம்பி நாம் அவரிடத்தில் உபவாசம் பண்ணி ஜெபிப்போம். நம்முடைய நீதிகளெல்லாம் அவருக்கு முன்பாக ஒன்றுமில்லாதிருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே நாம் நம்மை நாமே தேவனுடைய சமூகத்தில் ஒன்று கூட தாழ்த்தி கர்த்தருடைய இரக்கங்களின் நிமித்தம் நாம் ஜெபித்து அவரிடத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொண்டு அவருக்கென்று சாட்சிகளாய் வாழ்வோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளில் தானியேலை போல நாங்களும் தேவனுடைய சமூகத்திலே எங்களுடைய நீதியை நம்பி அல்ல, உம்முடைய இரக்கத்தையே நம்பி விண்ணப்பம் பண்ணுகிறோம். ஒன்று கூட உங்கள் பாதத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் ஒவ்வொருவரையும் சென்றடையும்படியாக இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக.